தொண்ணூறுகளில் பல திரைப்படங்களில் நடித்தவர் நடிகை சிவரஞ்சனி. குறிப்பாக நடிகர் ஆனந்திற்கு ஜோடியாக பல படங்களில் நடித்துள்ளார். தலைவாசல், சின்ன மாப்பிள்ள, தங்க மனசுக்காரன், பொன்விலங்கு, கலைஞன், தாலாட்டு, ராஜதுரை, ராசாமகன், செந்தமிழ் செல்வன் என பல படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமல்லாமல் மலையாளத்தில் சில படங்களிலும் தெலுங்கில் பல படங்களிலும் நடித்தார். அப்பொழுது தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்துடன் காதல் ஏற்பட்டு அவரை திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின் அவர் திரைப்படங்களில் நடிக்கவில்லை. இவருக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இதில் மூத்த மகன் ரோஷனுக்கும் இளைய மகன் ரோஹனுக்கும் சினிமாவில் நடிக்க ஆசை உள்ளதாம். இவரின் கணவர் ஸ்ரீகாந்த் தெலுங்கு நடிகர் balakrishna நடிப்பில் சமீபத்தில் வெளியாகி ஹிட்டடித்த akanda படத்தில் வில்லனாக நடித்தார். மேலும் விஜயின் varisu படத்தில் விஜய்க்கு அண்ணனாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது சினிமாவில் நடிக்க ஆர்வம் காட்டும் சிவரஞ்சனி சோசியல் மீடியா பக்கங்களில் ஆக்டிவாக இருக்கிறார். அவ்வப்பொழுது இவருடைய புகைப்படங்கள் மற்றும் இவருடைய குடும்ப புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகும். இந்நிலையில் இவருடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் சில இணையத்தில் வெளியாகி உள்ளது. இதை கண்ட ரசிகர்கள் எப்படி இருந்த சிவரஞ்சனி இப்படி ஆயிட்டாரே என ஷாக் கொடுத்துள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.